சிறப்பு வாய்ந்த கோட்டை இதயத்துல் இஸ்லாம் சாபியா ஜமாத்தினுடைய நூற்றாண்டு விழா, பள்ளியினுடைய ஆண்டு விழா என சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விற்கு தலைமையேற்று அழைத்து இன்முகத்தோடு தலைமை உரையாற்றி இருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தலைவர் திரு இணையதுல்லா அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி இருக்கின்ற திரு அபுதாகிர் அவர்களே, துவக்க உரையாற்றியிருக்கக்கூடிய திரு கலீல் ரஹ்மான் அவர்களே, மலர் அறிமுக உரையாற்றியிருக்கக்கூடிய திரு அப்துல் வஹாப் அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நிர்வாக பெருமக்களே, நிகழ்ச்சியிலே இடம்பெற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய திரு அப்துல் ரஹ்மான் அவர்களே, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு துரை செந்தமிழ் செல்வன் அவர்களே, தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, டாக்டர் மகேந்திரன் அவர்களே, ராஜீவ் காந்தி அவர்களே, அண்ணன் திரு பத்ருதீன் அவர்களே, மாநகராட்சியினுடைய மன்ற உறுப்பினர் சகோதரி முபசீரா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு அழைத்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் என்னுடைய பேரன்பிற்குரிய திரு கோட்டை அப்பாஸ் அவர்களே, துணை மேயர் திரு வெற்றி செல்வன் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக இங்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய நீதிபதி திரு முகமது ஜியாவுதீன் அவர்களே, அப்துல் ரஹீம் இம்தாதி பாகவி அவர்களே, அப்துல் கலீல் சாஹிப் அவர்களே, முகமது அலி ஹஜ்ரத் அவர்களே, முகமது அய்யூப் பாகவி அவர்களே, அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த அழைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்துணை நிர்வாக பெருமக்களே, நன்றி உரையாற்றுகின்ற சபீர் அகமது உள்ளிட்ட மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இருக்கக்கூடிய அத்துணை நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒரு சிறப்பான நிகழ்வு, நூற்றாண்டு விழா, பள்ளியினுடைய சிறப்பு என்பது இங்கு பேசுகின்ற பொழுது குறிப்பாக மலரனுடைய அந்த உருவாக்கத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு பள்ளி தொடக்க பள்ளியாக தொடங்கப்பட்டு அதற்கு பிறகு அது நடுநிலை பள்ளியாக, பிறகு உயர்நிலை பள்ளியாக, அதன் பிறகு மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் இந்த சிறப்புகளை பெற்றிருக்கிறது என்று சொன்னால், அந்த அளவிற்கு இங்கு பேசுகின்ற நீதிபதி அவர்கள் கூட சொன்னார்கள், எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு படித்தேன் என்று. நான் பிறந்தது எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. நான் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த பள்ளியினுடைய மாணவனாக நீதிபதி அவர்கள் பயின்று பள்ளிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அவர் நீதிபதியாக பணியாற்றியிருக்கின்றார்கள். ஆக இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் பங்கு பெறச் செய்த அத்துணை நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நேரத்தின் அருமை கருதி இரண்டு மூன்று கோரிக்கைகளை இங்கே முன்வைத்திருக்கின்றார்கள். கூட்டமைப்பினுடைய தலைவர் சொல்லுகின்ற பொழுது கோபப்பட வேண்டும் என்று சொன்னார். நான் வாழ்க்கையில் எப்பொழுதும் கோபப்பட்டதில்லை, இனி எப்பொழுதும் கோபப்பட போவதும் இல்லை. மக்களோடு பழகுகின்றவர்களுக்கு எப்பொழுதும் கோபம் இருக்கக்கூடாது. என்னிடத்தில் இருப்பது அன்பும் பாசமும் மட்டுமே நீடித்திருக்கும், அது வாழ்நாள் முழுக்க இருக்கும். ஆகையால் ஏற்கனவே கூட்டமைப்பின் சார்பில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் ஒரு ஆறு பள்ளிவாசல்களுக்கு அனுமதி நிலுவையில் இருக்கிறது என்பதை அறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சியினுடைய ஆணையர், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இணைந்து பேசி அதற்கான பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று ஆலோசித்தோம். அதன் பிறகும் காலதாமதம் ஏற்படுகிறது என்று சொல்லியிருக்கின்றார். இரண்டு மூன்று தினங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் அமர்ந்து விரைவில் அதற்கான தீர்வுகள் எட்டப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த அலுவலகத்திற்கும் நம்முடைய நிர்வாகிகள் செல்ல வேண்டாம். அந்த பணிகளை நாங்களே கையில் எடுத்துக்கொண்டு எந்தெந்த அலுவலகத்தில் அந்த கோப்புகள் தேங்கி இருக்கிறதோ அதையெல்லாம் விரைந்து அனுப்பி அதற்கான அனுமதிகள் முழுவதுமாக பெற்றுத்தரப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சிறைவாசிகளை பற்றி இங்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். மேடையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வராமல் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கும் என்ன மனதில் வேதனை இருக்கிறதோ அதே நிலை என் மனதிலும் இருக்கிறது என்பதை அந்த சிறைவாசிகளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனாக உணர்ந்து இதை நான் உங்களிடத்தில் சொல்கின்றேன். நிச்சயமாக பரோல் விஷயத்தில் முதலமைச்சருடைய கவனத்தை பல முறை அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட விரைவில் அதற்கு ஒரு நல்ல தீர்வு எட்டக்கூடிய வகையில் உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருந்து அந்த பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்வோம் என்ற உறுதியை உங்களுக்கு நான் போது தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற பொழுது ஒரு மன வேதனையையும் அவர் இருக்கக்கூடிய ஆதங்கத்தையும் சொன்னார்கள். அவர் எந்த நிலையில் சொன்னாரோ அதே நிலையில் தான் என்னுடைய மனமும் இருக்கிறது. அந்த பரோல் விஷயத்தை பொறுத்தவரை விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய எண்ணம். நிச்சயமாக அரசும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நிச்சயமாக துணை நிற்பார்கள் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இன்னும் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதில் நம்முடைய உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்ட் நிலம் பள்ளிவாசலுக்கும், அதே போல ஒன்றரை ஏக்கர் நிலம் கபஸ்தான் முஸ்லிம் மயானம் வளம் அமைப்பதற்கும் விரைவில் அதற்கான ஒரு நல்ல தீர்வு எட்டப்பட்டு ஒப்படைக்கப்படும் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எதுவும் வெறும் வார்த்தையாக இல்லாமல் அதற்கான தீர்வுகள் விரைவில் எட்டப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்வதோடு, இங்கு பேசுகின்ற பொழுது அரசினுடைய முதலமைச்சருடைய எண்ணங்களை, சிந்தனைகளை தமிழ்நாடு எந்த அளவிற்கு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல அரசை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்துகிறார் என்பதை சுட்டிக்காட்டி பேசினார்கள். அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிந்து, ஒரு அரசு என்பது ஒரு அனைவருக்குமான ஒரு அரசாக, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசாக, எல்லோருக்குமான ஒரு அரசாக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சர் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஜாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை, அனைவருக்குமான அந்த நிதியை வழங்குகின்றார்கள். காலை உணவு திட்டத்தில் மதம் பார்ப்பதில்லை, அனைத்து மாணவ மாணவிகளுக்குமான காலை உணவு திட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி எந்த திட்டமாக இருந்தாலும் அனைவருக்குமான ஒரு அரசாக, நல்ல அரசாக, நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ மாநிலங்களில் ஒன்றியத்தில் ஆளக்கூடிய அரசு பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் பல்வேறு விளையாட்டுகளை விளையாண்டாலும் கூட தமிழ்நாட்டில் அந்த விளையாட்டுகள் எடுபடாது என்பதை முதலமைச்சர் அவர்கள் பல முறை சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். காரணம், இது திராவிட மண், பெரியார், அண்ணா, கலைஞர் ஆண்ட இந்த புண்ணிய பூமியில் நிச்சயமாக நாம் அனைவரும் இணைந்து மீண்டும் ஒரு முறை உங்களுடைய ஆதரவோடு, மக்களுடைய ஆதரவோடு இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும். சிறுபான்மை மக்களுடைய காவலராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அந்த வழிநடத்தலை மிக சிறப்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகின்றார்கள். அவர் வழியில் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் ஒரு நெஞ்சுரத்தோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவையான திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாண்பு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதிகளை தர மறுத்தாலும் கூட அவர்கள் பல்வேறு நினைக்கக்கூடிய அந்த முன்னெடுப்புகளை தமிழ்நாட்டில் செலுத்திட வேண்டும் என்ற முயற்சிகளை செய்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை உணர்ந்து தேவையானவற்றை ஏற்றுக்கொள்வதும் தேவையில்லாதவற்றை நெஞ்சுரத்தோடு ஒரு ஆளுமைமிக்க முதலமைச்சராக மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதை எதிர்க்கக்கூடிய சூழலிலும் இன்று ஒரு நல்ல அரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே முதலமைச்சருடைய கரங்களை பற்றி இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது அனைவரும் ஒன்றுபட்டு மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி மாண்பு முதலமைச்சருடைய தலைமையிலே அமைவதற்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த பள்ளிவாசலுடைய நம்முடைய பள்ளியினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு ஒரு உறுதியை சொல்கின்றேன். விரைவில் நீங்கள் தொடங்க இருக்கக்கூடிய கல்லூரிக்கு நிச்சயமாக அரசும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை நிற்பார்கள் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மேடையில் இருக்கின்ற பொழுது நான் அப்பாசிடத்திலே கேட்டேன், என்ன பள்ளிக்கு தேவை இருக்கிறது என்று கேட்டேன். கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். நாங்கள் மூன்று வகுப்பறை கட்டிடங்களை நீங்கள் எப்பொழுது சொல்லுகின்றீர்களோ அப்பொழுது ஆரம்பித்து நிச்சயமாக நாங்கள் கட்டித் தருகிறோம். இது இந்த ஆண்டு விழாவினுடைய ஒரு அறிவிப்பாக நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மூன்று வகுப்பறைகள் மட்டுமல்ல, மீதம் என்ன இருந்தாலும் என்ன தேவைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த நூற்றாண்டு விழா கண்ட பள்ளிவாசலாக இருந்தாலும் பள்ளியாக இருந்தாலும் இன்னும் மென்மேலும் உயர்ந்து பல்வேறு மாணவ செல்வங்களை உருவாக்கி அவர்களை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வதற்காக குறிப்பாக மகளிருடைய கல்வியில் சிறப்பு பங்காற்றி அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த பள்ளி அமைந்திட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளையும் ஆவலையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்னும் நீங்கள் சொல்ல வேண்டியது இந்த ஆறு பள்ளிவாசலுடைய நிலைமை மட்டுமல்ல, வேறு எதுவும் இருந்தாலும் நிச்சயமாக இது ஏதோ அரசியலுக்காக வரக்கூடிய தேர்தல் களத்திற்காக நாங்கள் சொல்லவில்லை. இப்பொழுதல்ல, எப்பொழுதுமே திமுக உங்களுக்கு துணை நிற்கும். தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் துணை நிற்பார்கள். நாங்களும் குடும்பத்தில் ஒருவராக உங்களுக்கு துணை நிற்போம் என்ற உறுதியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எங்க ஊர்ல ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க, நானே கூட இருந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து என்னுடைய பங்களிப்பையும் கொடுத்து அந்த பள்ளிவாசல் விரைவில் திறக்க இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் அன்போடு நான் பகிர்ந்து கொண்டு, இந்த நிகழ்வு மட்டுமல்ல, பள்ளி மட்டுமல்ல, பள்ளிவாசல் கட்டிடங்களாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தேவைகள் கல்வியாக மருத்துவமாக என்ன தேவைகள் இருந்தாலும் எடுத்து சொல்லுங்கள், நிறைவேற்ற வேண்டியது எங்களுடைய கடமை பொறுப்பு, நிச்சயம் செய்வோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறைவாசிகளுடைய குடும்பத்தாருக்கு இந்த நிகழ்வின் வாயிலாக எடுத்து சொல்வது, உங்கள் மனவேதனை அளவிற்கு அதே நிலை என் மனதிலும் இருக்கிறது. விரைவில் நிச்சயமாக அதற்கான நல்ல தீர்வு எட்டப்படும் பரோல் விஷயத்தில் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு மீண்டும் ஒரு முறை எடுத்து சொல்லி, ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் எடுத்திருக்கக்கூடிய, குறிப்பாக இங்கு பேசிய நிர்வாகிகள் சுட்டிக்காட்டியதைப் போல திருப்பரங்குன்றம் விஷயங்கள் போன்றவற்றில் ஒன்றிய அரசு, குறிப்பாக பிஜேபி அரசியல் செய்து தமிழ்நாட்டில் ஒரு கால் ஊன்றுவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய சூழலில் அது போன்ற முயற்சிகள் ஒருபோதும் எடுபடாது என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பகுதி மக்கள், குறிப்பாக கோவையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும். அதிலும் குறிப்பாக இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் குறிப்பாக மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு துணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்பான ஒரு வேண்டுகோளை வைத்து, விரைவில் நீங்கள் சொன்ன கோரிக்கைகளை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை சொல்லி இந்த ஆண்டு மலரை வெளியிட்டதோடு பள்ளியினுடைய கட்டடத்தை திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பை தந்த அனைத்து தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை சான்றோருடைய பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு வருகை சிறப்பித்த அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றி, வணக்கம்.
சிறப்பான கருத்துக்களை சுதந்திரமாக வழங்கினீர்கள். உங்கள் வாக்கால் நாங்கள் வளருவோம், உங்கள் நோக்கால் நாங்கள் சிறப்போம்.
உலமாக்களுக்கு நம்ம போன வருஷம் ரம்ஜானுக்கு கொடுத்தோம். அறிவு சொல்லிக்கலாம்ல, அது நல்லா இருந்திருக்கும்.
மிக்க நன்றி. மலர் புத்தகத்தை அழகாக அச்சிட்டு தந்த ஈசன் பிரிண்ட் ஆனந்தகுமார் அவர்களுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கௌரவிப்பார்.
இல்ல, இந்த வருஷம் கொடுக்கலான்னு வர வருஷம் ஜனவரில ரம்ஜான் நீங்க சொல்லுங்க. இல்ல, நான் சொல்ல.